அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞருடைய பொன் எழுத்துக்களை தாங்கி இன்றைக்கு 83வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற முரசொலி தொடங்கிய நாளில் தமிழோடு விளையாடு என்கின்ற இந்த நல்ல நிகழ்வு சேலம் மாவட்டத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சீசன் 2 என்று வரும்பொழுது சீசன் 1 நான் தான் தொடங்கி வச்சேன். இன்றைக்கு அதில் பரிசு பெற்றிருக்கின்ற 3 மாவட்டங்கள் அவர்களுக்கு பரிசளித்து அந்த சீசன் 1 நிறைவு செய்து சீசன் 2 என்கின்ற வகையில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழை போற்றுகின்ற விதமாக பாடல் பாடியும் பாடம் நடத்தியும் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களது பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிக்கழகத்தினுடைய தலைவர் கலைமாமணி எனது பாசத்துக்குரிய அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்களே, குறிப்பாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழினத்தை சென்றடைக்கிறது என்று சொன்னால் இதை நேர்த்தியாக நடத்தி காட்டியிருக்கின்ற இசையமைப்பாளர், இயக்குனர் மற்றும் இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இங்கே அண்ணன் லியோனி அண்ணன் சொன்னது போல இவருடைய இசைக்கும் இவருடைய குரலுக்கும் இவருடைய தமிழ் உச்சரிப்புக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நான் மட்டுமல்ல, தமிழன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு விதத்தில் ரசிகர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த விதத்தில் இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றிக்கு முக்கிய காரணகர்த்தாவாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எனது பாசத்திற்குரிய அண்ணன் ஜேம்ஸ் வசந்தன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் DC Elangovan, திரு சிவபிரகாசம் உள்ளிட்டோருக்கும், மாவட்டத்தினுடைய எங்களது மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணை தலைவர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் முத்துக்குமார், அன்பு சகோதரர் டாக்டர் தருண், சகோதரர் ராஜா உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் எனது மாணவ செல்வங்களுக்கும் முதலுடைய வணக்கங்கள். குறிப்பாக நம்முடைய கலைஞர் தொலைக்காட்சி என்பது எப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கெல்லாம் முக்கியத்துவம் தருகிறது. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் கைப்பட எழுதி கைப்பிரதியாக இந்த முரசொலியை ஆரம்பித்து பிறகு அது வார பத்திரிகையாக மாறி 60களிலே அது தினசரி பத்திரிகையாக மாறி தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அது திரைப்படமாக இருந்தாலும் சரி, அவர் சார்ந்திருக்கின்ற துறை சார்ந்தாலும் சரி, தமிழ் என்று வரும்போது அதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தந்தவர் முத்தமிழர் கலைஞர். அவருடைய பெயரில் இருக்கின்ற தொலைக்காட்சியும் இன்றைக்கு எத்தனையோ இன்றைக்கு கமர்ஷியலாக எத்தனையோ நிகழ்ச்சிகள் வருகிறது என்று சொன்னாலும் அதெல்லாம் தாண்டி தமிழை ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி மூலமாக நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு அனைவரும் ஒரே கோட்டில், ஒரே சிந்தனையில், ஒரே எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு 32 வாரங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறீர்கள். அதற்கு முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சியை 32 வாரம் நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கான சரியான திட்டமிடல் தேவை. அந்த திட்டமிடல் என்று வரும்பொழுது பொருட்செலவாக இருந்தாலும் சரி, ஹியூமன் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் செலவு செய்கின்ற அந்த நேரமாக இருந்தாலும் சரி, அதை சரியான முறையில் நாம் செய்தாக வேண்டும். அதை வெற்றிகரமாக செய்ததின் காரணமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்வேன். தமிழ் என்று வரும்போது தமிழ் இனத்தை சார்ந்திருக்கின்ற நாம் தான், தமிழ் என்பது நம்ம உயிரோடு கலந்த ஒன்று. நாம் மட்டும்தான், நம்முடைய இனம் மட்டும்தான் தமிழ், தமிழன், தமிழரசி இப்படியெல்லாம் தமிழோடு சேர்த்து பெயர் வைத்து சொல்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம இனமாகத்தான் இருக்கும். ஏன் நம்முடைய நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு நம்முடைய பேர் அண்ணா பெயரே வைத்திருக்கார் என்று சொல்லும்போது அது தமிழோட முக்கியத்துவம் என்ன என்பதை முழுமையாக அறிந்த இனம் நாம். குறிப்பாக முழுமையாக அறிந்த ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசு பெற்றிருக்கின்றது. எத்தனையோ மொழிகள் இருக்கலாம், செம்மொழி என்று அழைக்கக்கூடியதற்கு எத்தனையோ மொழிகள் இருக்கலாம் என்று சொன்னாலும் அவையெல்லாம் இன்றைக்கு வழக்கத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் நம்முடைய தமிழாக இருந்தாலும் சரி, சீன மொழியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கும் இலக்கணத்தை போற்றி பாராட்டுகின்ற, உயர்த்தி பிடிக்கக்கூடிய மொழிகள் இவைகள் எல்லாம்.
இலக்கணம் என்று வரும்பொழுது ஒரு காலத்தில் மற்ற மொழிகளெல்லாம் கடவுளையும் அரசர்களையும் பற்றி பேசும் அதிகப்படியாக. ஆனால் நம்முடைய தமிழ் இலக்கணத்திற்கு இருக்கின்ற ஒரு மிக பெரிய சிறப்பு என்பது பாமர மக்களையும் பேசிய இலக்கணம் எதுவென்று சொன்னால் அது தமிழ் இலக்கணம் என்கின்ற அந்த பெருமையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதனால்தான் யாரும் போதே யாரும் கேளு என்று நாம் சொல்றது போல, நாம் எங்கேயுமே நம்ம மதமோ சாதியோ சார்ந்து நம்முடைய தமிழ் சொல்லித்தராது. அறம் என்ன என்பதை சொல்லித்தரக்கூடிய ஒரு மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ் மொழியாகத்தான் இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு மொழியில் இன்னைக்கு நாமெல்லாம் பெருமையோடு சொல்லணும். மொகஞ்சதாரோ காலத்திலே பல தமிழ் சொற்கள் இருக்கிறதாக மொழி அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஏறத்தாழ 2600 ஆண்டுகளுக்கு முன்பே நாம் தமிழ் எழுத்து மொழியாக இருந்தது என்கின்ற பெருமையை பெற்றவர்கள் நாம். இப்படி ஒவ்வொரு ஆராய்ச்சியாக மயிலாடும்பாறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிமு 1015 பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழர் இனம் வாழ்ந்ததற்கான அடையாளம் இருக்கின்றது என்று சொல்லுகின்ற அளவிற்கு மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி எது என்று சொன்னால் அது தமிழ் மொழிதான் என்கின்ற பெருமையை பெற்றவர்கள் நாம் அனைவரும். அதனால்தான் இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் லியோனி அண்ணன் சொன்னது போல அந்த செம்மொழி என்கின்ற அந்த அந்தஸ்தை முத்தமிழர் கலைஞர் பெற்று தந்ததுக்கு பிறகு அது என்னால் தான் நடந்தது, நான் தான் அதற்கு காரணம் என்றெல்லாம் அவர் சொல்லல. இதற்காக நீண்ட நெடிய காலம் போராடிய அறிஞர்கள், பரிதிமாற் கலைஞர் போன்ற அறிஞர்கள்லாம் இதற்கு காரணம், அவர்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அந்த வழியில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழர் கலைஞர் 1970 தமிழ்தாய் வாழ்த்து என்று நீராரும் கடலோடுத்து நாம் சொல்லிட்டோம். நாம் இன்றைக்கு அந்த வழியில் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் மாநில பாடலாக இன்றைக்கு நம்முடைய நீராரும் கடலோடத்தை அறிவித்திருக்கிறார் என்று சொல்லும்போது அவருடைய நீட்சி தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்படிப்பட்ட தமிழ் மொழியை மக்களிடம் கொண்டு செல்கின்றார். ஏன்னா இன்னைக்கு எல்லா மொழியிலும் பார்த்தீங்கன்னா கலப்படம் வந்து விட்டது. ஆங்கிலம் நாம் பேசுகிறோம், பேசும்போது ஆங்கில வார்த்தையை தவிர்த்து நம்மளால் பேச முடியல. ஏதோ ஒரு விதத்தில் அந்த தமிழ் அந்த ஆங்கிலம் வந்து விடுகின்றது. ஆனால் தனி மொழியாக, தனித்துவம் வாய்ந்த மொழியாக தமிழால் இருக்க முடியுமா என்று சொன்னால் தமிழோடு விளையாடு போன்ற நிகழ்ச்சி அதை சாத்தியப்படுத்துகின்றது. அதை பார்க்கும்போது அவ்வளவு பெருமையாக இருக்கின்றது. அதில் எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய மாணவ செல்வங்களை பயன்படுத்தி அவர்களுக்கு அந்த ஆர்வத்தை இந்த வயதிலிருந்தே ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இதை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. நேற்று கூட நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழ் புதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டம், அந்த தமிழ் புதல்வன்கிற திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளி மட்டுமல்ல, அரசு உதவி பெறுகின்ற பள்ளி தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அது பொருந்தும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த தமிழை அவர்கள் முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் ஒரு 22க்கும் மேற்பட்டிருக்கின்ற தமிழறிஞர்களுடைய நூல்களை நாட்டுடைமையாக்குவதாக மட்டுமல்ல, இந்த தமிழறிஞர்களை பாராட்டுகின்ற விதமாக அவர்களுக்கென்று தனியாக ஒரு கனவு வீடு என்கின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இப்படி ஒவ்வொன்றையும் அந்த தமிழோடு சேர்த்து அந்த தமிழை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அதை செய்து கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக மிக அழகான முறையில் இன்றைக்கு இந்த நல்ல நிகழ்வை தமிழை போற்றுகின்ற ஒரு நிகழ்வாக இதை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இது இரண்டாவது சீசன் மட்டுமல்ல, இது பல சீசன்களை தாண்டி இது எல்லா மாணவ செல்வங்களுக்கும், அதுவும் குறிப்பாக நான் பெருமையோடு சொல்ல, நம்முடைய தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்றவர்கள், நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் சொன்னதுதான், தமிழ் வழி பாடம் என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது இன்றைக்கு அதை நேர்த்தியாக இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் அதை ஒரு தமிழ் டீச்சரை நீங்கள் வந்து டெடிக்கேட்டடாக வச்சு அந்த பாடம் நடத்தக்கூடிய தனியார் பள்ளியை சார்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே நாம் சென்னையில் எல்லா தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற தமிழ் ஆசிரியர்களை வர வைத்து அவருக்கு ஒரு புத்தாக்க பயிற்சியும் நாம் வழங்கினோம். அதை பார்த்து நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அதை பின்பற்றக்கூடிய ஒரு தனியார் பள்ளிகளுக்கு என்னுடைய நன்றிகள். ஆக அப்படிப்பட்ட தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் இளங்கோவன் போன்றவர்கள்லாம் இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சியை நீங்கள் தயாரிக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே உங்களை நான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்தும் நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த முக்கியத்துவம் எதனால் இந்த தமிழ் கற்றுக்கிட்டு அங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதுக்கு எத்தனையோ மொழிகள் மூலமாக நீங்கள் ஆங்கிலத்தை நீங்கள் புதுசு புதுசாக மொழிகளை கற்றுக்கிட்டு நீங்கள் என்னதான் சொன்னாலும் உணர்வுகள் வெளிப்படாது. உங்களுடைய தாய்மொழி உன்னோட உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற மாதிரி பேசும் பொழுதுதான் அந்த அரங்கமே அதை உள்வாங்கிக் கொள்கின்ற அளவுக்கு. காதில் கேட்கறது ஒன்று, ஆனால் இதயம் சார்ந்து கேட்கறது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது நம்முடைய தாய்மொழியில் பேசினா மட்டும்தான் மற்றவர்களுக்கு புரியும். அந்த தமிழ் மொழியை கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த சீசன் 2 என்கின்ற தமிழோடு விளையாடு என்கின்ற இந்த நிகழ்வை தொடங்கி வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வளவு தொன்மை வாய்ந்த ஒரு தமிழ் மொழியை இன்றைக்கு இந்த நவீன உலகத்தில் எங்களுடைய பிள்ளைகள் அதோடு சேர்ந்து விளையாடப் போகிறார்கள். அந்த விளையாட்டை முன்னின்று நடத்தக்கூடியவர்களாக நம்முடைய ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுதே உள்ளபடியே உள்ள பெருமை அடைகின்றோம். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தார் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கே நம்முடைய ஜேம்ஸ் வசந்தருக்கு என்று தனியாக ஒரு பாராட்டை அவர் நடத்தியிருப்பார். அது அந்த அளவுக்கு இந்த நல்ல நிகழ்வை தொடர்ந்து பல சீசன்கள் கடந்து நீங்கள் நடத்திட வேண்டும். பள்ளி மாணவர்களுக்கு இதன் மூலமாக இந்த தமிழ் உணர்வை ஊற்றிட வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமான நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் பெருமையோடு இந்த சீசன் 2வை தொடங்கி வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.